ஓம் சிவசங்கரம் சிவசங்கரம் சிவசங்கர சதாசிவா ஓம்வங்கம் சிவசங்கரோம் சதா சிவா சதாசிவா அருணாச்சனை अन्बे शिवमाननादने सने അൻപേ ശിവനാദനേ ഗുരുവായമൻ്റെ ശിവനേ ഒന്നായ എടുത്ത ശിവനെ മലയായി മറന്ന ശിവനേ അരുണൈ നിറന്ത ശ ശിവനെ മലായി മിന്ദ ശിവനേ അരുളൈ വഴങ്ങു ശിവനെ അരുണൈ നിറന്തുന്ന ശിവനേ അരുളവഴങ്ങു ശിവനെ ഓം ശിവശങ്കര ഓം ശിവശങ്കര ഓം ജയശങ്കര സാമ ശിവ ഓം ശിവശങ്കര ഓം ശിവ ம்யர சதாசிவா அருணாச்சலே சரி அன்பே சிவமனே அருணாச்சலே சரி அன்பே சிவமான ஓமெருநாதம் முன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே ஓ ஓமெருநாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே உன்புகழ் செவிகளில் சேருதே உள்ளம் பரவசமாகுதே உன் புகழ் செவிகளில் சேருதே உள்ளம் பரவசமாகுதே நான் எழே நடமிடும் ஈசனே நான் யாரெல் நடமிடும் ஈசனே நாகாபரணம் வேசனே எங்கும் நிறைந்து சிவனே எதிலும் நிறைந்த சிவனே எல்லாம் அறிந்து சிவனே ஏழை கிறங்கும் சிவனே உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருளாய் அருளாச்சலனே ஓம் சிவசங்கரம் சிவசங்கர ஓம் சிவசங்கரிவா ஓம்ிவங்க ஓம்ிவங்க ஓம் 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 ஜெயசங்கர சதாசிவ அருணாச்சலே சனே அன்பே சிவமரு சனே அன்பே சிவமான கிரிவலம் செய்யும் மடியவர் பாடும் பாடும் பஜலையும் கேட்கிறே ஓம் ஓம் ஓ கிரிவாலம் செய்யும் அடியவர் பாடும் பாடும் பதனையும் கேட்குதே சிவசிவென்றும் நாமமே சிந்தையலினிமை சேர்க்குதே சிவசிவென்றும் நாமமே இனிமை சேர்க்குதே தீ தூராய் நிறைந்திடும் ஈசனே லிங்கோத்பவனே வாசனே தனலாய் எழுந்த சிவனே புனலாய் புனலாய்குளிந்த சிவனே மணலாய் മലന്തു ശിവനേ കാ ഓം ഓം ശിവശങ്കരോം ശിവശങ്കരോം ജയശങ്കര ശാമ ശിവ ഓം ശിവശങ്കര ഓം ശിവശങ്കര ഓം ജയശങ്കര സദാശിവ അരുണാചലനേ अन्बे शिवमाननादने अरुणाचरणेसने അൻപേ ശിവ മാനനേ ഗുരുവായമൻഡ ശിവനേ ഒന്നായി ശിവനേ മലയായ്മണ്ട മലണ്ട ശിവനേ മണ്ണാളമൻഡ ശിവനേ അരുളനേ അരുളെ വഴങ്ങ് ശിവനേ അരുള ന ശിവനേ അരുളെ വഴങ്ങു ശിവനെ ഓം ശിവശങ്കര ഓം ജയശങ്കര സാമ ശിവ ഓം ശിവശങ്കര ഓം ശിവശങ്കര ഓം ജയശങ്കര സദാ ശിവ അരുണാചലനേശന അൻപേ ശിവമാനാദര അരുണാചലനേശന ன்பே சிவமான ஓம்ிவங்கிவங்க ஜயசங்கரமும் ஓ ஜயசதாசிவா ஓம் சாம சாம சிவா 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 ஓம் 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 சதா சிவசங்கரம் சிவசங்கரோம் ஜயசங்கரமா சதா சிவா சதாசிவா அருணாச்சலேசனே